வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் வாராகி அன்னையே சரணம், வார்த்தாளி அன்னையே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பொதுவா பஞ்சமி அப்படின்னதும் நம்ம நினைவுக்கு வரக்கூடிய தெய்வம் varahi amman தான். நாளைய தினம் ஆடி வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த கருட பஞ்சமி. இந்த நேரத்துல வாராகி தாயாரை இப்படி ஒருமுறை வழிபட்டு பாருங்க. தீர்க்க முடியாத எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் உடனடி தீர்வு கிடைக்கும். நீங்க நினைத்ததும் உடனடியா வந்து நடக்கும். வாராகி அம்மனுக்குரிய பஞ்சமி திதியானது ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் வருவது சிறப்பு. அதுவும் கருட பஞ்சமியோடு கூடி வருவது இன்னுமே வந்து சிறப்பு. இந்த நாள்ல நாம எந்த முறையில வழிபாடு செய்தா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீரும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இன்னைக்கான பதிவுல வந்து பார்க்க போறோம். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இன்னைக்கான பதிவுக்குள்ள போடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. பொதுவாகவே வாராகி தாயார சூரியன் உதயத்துக்கு முன்னாடியும் சூரிய மறைவுக்கு அப்புறமும் தான் நாம வழிபாடு செய்யணும் அப்படின்றத நம்ம பல பதிவுகள்ல வந்து சொல்லியிருப்போம். ஒண்ணு அதிகாலை நேரத்துல வழிபாடு செய்யணும். இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இரவு வந்ததுக்கு அப்புறமா, நிலவு வந்ததுக்கு அப்புறமா, சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா வழிபாடு செய்யணும். இரவு நேரத்துல வழிபாடு செய்யணும். நாளைய தினம் கருட பஞ்சமி அப்படின்றதுனால வீட்டுல வாராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு ஒரு சில நேரங்கள் பஞ்சாங்கத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரங்களை நான் இங்க வந்து குறிப்பிட்டிருக்கேன். அதுல எந்த நேரத்துல உங்களுக்கு வழிபாடு செய்ய உகந்ததா இருக்கோ அந்த நேரத்தை வந்து தேர்ந்தெடுத்து நீங்க வாராகி தாயாரை தாராளமா அந்த நேரத்துல நீங்க வந்து எப்பொழுதும் போல வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். முதல்ல உரிய நேரம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் தாங்க. பொதுவா பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாம எந்த ஒரு வழிபாடு செய்தாலுமே அதற்கான பலன் வந்து அதிகம். அதுவும் வாராகி தாயார கருட பஞ்சமி அன்னைக்கு நாம வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள், எந்த ஒரு வேலை எடுத்தாலும் அதுல தடங்கள் அப்படி இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா, அந்த தடங்கள் அனைத்துமே வந்துட்டு நிவர்த்தியாகும். தொழில்ல பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேலை கிடைக்காத பிரச்சனை இருக்குது, குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை இருக்குது, இப்படின்னு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வு தரக்கூடிய வழிபாடா கருட பஞ்சமி அன்னைக்கு நாம செய்யக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடு வந்துட்டு இருக்குங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது காலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரத்துல வாராகி தாயாரை நீங்க வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். சப்போஸ் அந்த நேரத்துல உங்களால செய்ய முடியல அப்படின்ற பட்சத்துல காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக நீங்க அந்த நேரத்துல வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். ஏன் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில நமக்கு இந்த பஞ்சமி திதி வந்துட்டு வந்திருக்கு. வெள்ளிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணி அப்படின்றது சுக்ரஹோரை. அப்ப இந்த நேரத்துல நாம வாராகி தாயாரை வழிபாடு செய்யும் போது வாராகி தாயார் மகாலட்சுமி சொரூபமாவே வந்து பார்க்கப்படுறாங்க. அப்ப சுக்ர பகவானை வசியம் செய்ய நாம இந்த இந்நேரத்துல வழிபாடு செய்வது மிகவும் வந்து சிறப்பு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா காலை 10:30 மணியிலிருந்து 12 மணிக்குள்ள வழிபாடு வந்து செய்யலாம். ஏன் வந்து பாத்தீங்கன்னா வாராகி தாயார வெள்ளிக்கிழமை என்று வரக்கூடிய ராகு கால நேரத்திலும் நாம வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமை ராகு கால நேரம் நமக்கு 10:30 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் வரும். இந்த நேரத்துல வழிபடும் போது கிரக தோஷங்களால் ஏற்படக்கூடிய குறிப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த நாகதோஷம், சர்ப்பதோஷம், அதுவும் நாளைக்கு கருட பஞ்சமி, அதனால இந்த நேரத்துல வழிபடுவது இன்னுமே வந்து சிறப்பு. அடுத்ததா இப்ப நீங்க காலையில வரக்கூடிய நேரங்களை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா மாலை 4:45 மணியிலிருந்து 5:45 மணிக்குள்ள வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். இல்லைன்னா 6:30 மணியிலிருந்து மாலை 6:30 மணியிலிருந்து இரவு 7:30 மணிக்குள்ளாக நீங்க வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். இந்த நேரத்தையும் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளவும் நீங்க வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். இந்த இரவு 8 மணியிலிருந்து 9 மணி அப்படின்றது வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த சுக்ரஹோரை நேரம். அதற்காக இந்த நேரத்திலும் நீங்க வந்து வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். இங்க சொல்லப்பட்ட நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு ஏற்ற நேரமா வந்துட்டு இருக்கோ அந்த நேரத்துல நீங்க வாராகி அம்மனை வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். வீட்டில வாராகி தாயாருடைய திருவுருவப்படமோ விக்கிரகமோ இருந்தது அப்படின்னா அந்த படத்தை வந்து சுத்தம் பண்ணிட்டு சந்தனம் குங்குமம் வந்து வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறமா வாசனை மிகுந்த பல வகையான மலர்களை வந்து வைக்கலாம். குறிப்பா வந்து செவ்வரளி மலர்கள், செம்பருத்தி பூ, அதாவது சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்கள் கிடைத்தா வைக்கிறது மிகவுமே வந்து சிறப்பு. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால தாமரை பூ வைத்து வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. அதை வந்து வாராகி தாயாருடைய பாதத்துல வந்து வச்சிருங்க. அடுத்ததா விரலி மஞ்சளை அரைத்து அதுல பிள்ளையார் வந்து பிடித்து அது மேல ஒரு அருகம்புல் வைத்து வாராகி தாயார் படத்துக்கு பக்கத்திலேயோ இல்லை இப்ப வாராகி தாயாருடைய திருவுருவ படமும் இல்லை விக்கிரகமும் இல்லை அப்படின்றவங்க வாராகி தாயாருக்குன்னு விளக்கு ஏற்றி வைப்போம் இல்லையா, அந்த விளக்கு பக்கத்துல இதை வந்து வச்சிடலாம். அடுத்ததா வாராகி அம்மனுக்கு முன்பா ஒரு தட்டுல பசும்பாலை ஊத்தி அதுல கொஞ்சமா கல்கண்டு வந்து போட்டு வைக்கணும். தட்டுல தான் நம்ம வந்து இதை வந்து வைக்கணும், கிண்ணத்திலோ அல்லது கிளாஸ்லோ வந்து வைக்கக்கூடாது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு பழங்களையும் பானகம், பனங்கருப்பட்டி, சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி கிழங்கு வகைகளையும் நாம வந்து வைக்கலாம். இதோடு அவல் வெல்லம் ரெண்டையும் ஒன்னா வந்து சேர்த்து பிசைந்து அதையும் வாராகி அம்மனுக்கு நாம இன்றைய தினத்துல நெய்வேத்தியமா வந்து வைக்கலாம். இதுல ஏதாவது உங்களால முடிஞ்ச ஒரு நெய்வேத்தியத்தை வைத்தாலும் அது வந்து போதுமானது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வாராகி தாயாருக்கு முன்னாடி ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க. அதுல அட்சதை வந்து பரப்பி அதுக்கு மேல 5 அகல் விளக்குகள் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றலாம். இல்லைன்னா நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் வந்து ஏத்தி வைங்க. தேங்காய் தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் இருக்கிறவங்க ஒரு தேங்காய் எடுத்துட்டு அதை சரிசமமா வந்து உடைத்து கண் இருக்கக்கூடிய பகுதியில 3 திரிகளையும், கண்ணில்லாத இன்னொரு பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில வந்து 2 திரிகளை போட்டு 5 திரிகளா கணக்குல வச்சுக்கிட்டு தீபம் 5 தீபமா கணக்குல வச்சுட்டு நீங்க வந்து ஏத்தணும். எதிரிகள் தான் பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றவங்க இந்த தினத்துல வெள்ளை பூசணிக்காயில இலுப்பை எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைக்கலாம். இந்த மாதிரி தீபம் ஏற்றி முடிச்சதுக்கு அப்புறமா வாராகி அம்மனோட மூல மந்திரம், வாராகி அம்மனுடைய காயத்ரி மந்திரம் இதை வந்து நீங்க மனதார ஒரு 108 முறை வந்து உச்சரிக்கணும். ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல நம்ம மந்திரம் வந்து கொடுத்துட்டோம். மிக எளிமையான காயத்ரி மந்திரம், எல்லாருக்கும் தெரிஞ்ச காயத்ரி மந்திரம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஓம் ஷியாமலாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை நீங்க வந்து உச்சாடனம் பண்ணலாம். அவ்வளவு நேரம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க ஓம் வாராகி தாயே சரணம், ஓம் வாராகி தாயே சரணம், ஓம் வாராகி தாயே சரணம் அப்படின்ற இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டுமாவது ஒரு 108 முறை வந்து உச்சாடனம் வந்து பண்ணிக்கிறேங்க. அடுத்ததா இந்த மாதிரி வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த தட்டுல வச்சிருக்க பால் இருக்கு இல்லையா, அதை வந்து பக்கத்துல ஏதாவது புத்து இருந்தது அப்படின்னா அந்த புற்றுல கொண்டு போய் ஊற்றிடலாம். அந்த மாதிரி புற்று இல்லாதவர்கள் வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம் இந்த மாதிரி பால் வரக்கூடிய மரங்களோட அடியில இந்த நம்ம வந்து கல்கண்டு போட்டு பால் வச்சோம்ல வாராகி தாயார் முன்னாடி தட்டுல, அந்த பாலை கொண்டு போய் நம்ம வந்து ஊத்திடணும். அதோடு மட்டுமல்லாம நாம பிள்ளையாரா பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய மஞ்சளை மறுநாள்ல இருந்து கொஞ்சமா பன்னீர் அது கூட வந்து கலந்து நெத்தியில தினமுமே நாம வந்து வச்சுக்கணும். பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல அவர்களுடைய மாங்கல்யத்திலும் இந்த மஞ்சளை வந்து வச்சுக்கலாம். ஆடி வெள்ளிக்கிழமையோறு வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த கருட பஞ்சமி அன்னைக்கு வாராகி தாயார இந்த முறையில நாம வழிபாடு செய்யறப்போ திருமண தடைகள் வந்து நீங்கி திருமணம் கூடிய விரைவில் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். கிரகதோஷங்களால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீரும். எதிரி தொல்லை வந்து நீங்கும். தொழில நல்ல முன்னேற்றம் வந்துட்டு இருக்கும். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை வந்து கிடைக்கும். சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சொந்த வீடு வந்து கட்டுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அமையும். வருமானம் வந்து பெருகும். வாராகி அன்னைய முழு மனதோடும் முழு நம்பிக்கையோடும் இந்த நாள்ல வந்து பிரார்த்தனை செய்து பாருங்க. நிச்சயமாக நீங்க கேட்கக்கூடிய அத்துணை வரங்களையும் வாராகி தாயார் உங்களுக்கு வந்து தருவார் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.